ஹாய் வணக்கம். இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறது பதினோராம் வகுப்பு கணக்கு பதிவியல் பாடம் பதிமூன்று இறுதி கணக்குகள். அதில் பார்ட்டு டூ பயிற்சி கணக்கு ஆறு பார்க்க போகிறோம். கீழ்கண்ட விவரங்கள் இருப்பாய்விலிருந்து பெறப்பட்டன. பற்பல கடனாளிகள் முப்பதாயிரம், வாராக்கடன் ஐயாயிரம். கூடுதல் தகவல்கள்: கூடுதல் வாராக்கடன் முப்பதாயிரம் போக்கெழுதவும். பத்து சதவீதம் வார ஐயக்கடன் ஒதுக்கு உருவாக்கப்பட வேண்டும். தேவையான சரிக்கட்டு பதிவுகள் தந்து இவ்விவரம் லாப நட்ட கணக்கு மற்றும் இருப்பு நிலை குறிப்பில் எவ்வாறு தோன்றும் என காட்டவும். போன கணக்கெலாம் கொடுத்த மாதிரியே தான் கடனாளிகள் கொடுத்துட்டாங்க. வாராக்கடன் போக்கு எழுதணும், ஐயக்கடன் ஒதுக்கு, அதில் சரிக்கட்டு பதிவில் குறிப்பேட்டு பதிவு போட்டுட்டு லாப நட்ட கணக்கு போட்டுட்டு அப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இருப்பு நிலை குறிப்பில் எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம காட்டணும். இப்போ அந்த சரிகட்டி பதிவில் குறிப்பேடு அப்படிங்கிறது போட்டாச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன சொல்லியிருக்காங்க, வாராக்கடன் போக்கு எழுதுறது அப்படின்னு சொல்ல. வாராக்கடன் எவ்வளோ போக்கு எழுதணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூவாயிரம். இங்கே க கணக்குலேயே உங்களுக்கு மூவாயிரம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்தது வார ஐயக்கடன் ஒதுக்கு அப்படிங்கிறது பத்து சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த பத்து சதவீதத்தில் என்ன செய்யணும், கடனாளிகள் முப்பதாயிரம், அந்த முப்பதாயிரத்தில் வாராக்கடன் போக்கு எழுதுறது மூவாயிரத்தை கழிச்சோம் அப்படின்னா இருபத்தி ஏழாயிரம் கிடைக்கும். இந்த இருபத்தி ஏழாயிரத்தில் நம்ம பத்து பர்சன்டேஜ் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு கிடைக்கும். அந்த ரெண்டாயிரத்தி எழுநூறுல தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஐயக்கடன் ஒதுக்கு அப்படிங்கிறத எழுதணும். இப்போ இது ரெண்டுக்கான சரிக்கட்டு குறிப்பேடு பதிவு போட்டாச்சு. இப்போ இது ரெண்டும் லாப நட்ட கணக்கில் எப்படி வரும்? இப்போ லாப நட்ட கணக்குன்னு போட்டு விவரம் தொகை தொகை விவரம் தொகை தொகை போட்டாச்சு. லாப நட்ட கணக்கில் இந்த வாராக்கடன் அப்படிங்கிறது பற்று சைடு வரும். இப்போ பற்று சைடு வரும் அப்படின்னா வாராக்கடன் எவ்வளோ, ஐயாயிரம். அதாவது பழைய வாராக்கடன் பற்பல கடனாளிகள் முப்பதாயிரம் கொடுத்துட்டு வாராக்கடன் ஒன்று ஐயாயிரம் கொடுத்துருப்பாங்க. அதாவது சரிக்கட்டுதலில் வர எல்லா குறிப்புமே இரண்டு இடத்துல இடம்பெறும். லாப நட்ட கணக்குலையும் இருப்பு நிலை குறிப்பில் ரெண்டுலேயுமே இடம்பெறும். சரிக்கட்டுதல் இல்லாமல் மேலே கொடுத்துருக்க அமௌண்ட் எல்லாமே ஒரு இடத்துல தான் இடம்பெறும். அதனால இப்போ அந்த வாராக்கடன் அப்படிங்கிறது அந்த ஐயாயிரம் இருக்குது. அடுத்தது அதோட புதிய வாராக்கடன் சரிக்கட்டுதலில் ஒரு மூவாயிரரூவா கொடுத்தாங்கல்ல, அந்த மூவாயிரத்தை கூட்டணும் அப்படின்னா எட்டாயிரம். அடுத்தது ஐயக்கடன் ஒதுக்கி எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம், ரெண்டாயிரத்தி எழுநூறு. அப்போ எல்லாத்தையும் கூட்டணும் அப்படின்னா பத்தாயிரத்தி எழுநூறு நம்ம லாப நட்ட கணக்கில் இருக்குது. அப்புறம் இருப்பு நிலை குறிப்பு. இருப்பு நிலை குறிப்பில் பொறுப்புகள் தொகை தொகை, சொத்துக்கள் தொகை தொகை. இப்போ வந்து உங்களுக்கு சொத்துக்கள் சைடு தான் கடனாளிகள் அப்படிங்கிறது வரும். அந்த சைடு வச்சு தான் நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னா கணக்கை போட முடியும். இப்போ கடனாளிகள் எவ்வளோ கொடுத்துருந்தாங்க? முப்பதாயிரம். அதுலேருந்து நம்ம வாராக்கடன் என்ன செய்யும், நம்ம ரஃப்பாக ஒன்று போட்டு காமிச்சல, இந்த முப்பதாயிரத்தில் மூவாயிரத்தை கழிக்கணும், ரெண்டாயிரம் இருபத்தி ஏழாயிரம் வரும். ரெண்டாயிரம் அதே தான் இங்கே போட போகிறோம். இப்போ முப்பதாயிரத்தில் மூவாயிரம் வாராக்கடன் போயிடுச்சுன்னா இருபத்தி ஏழாயிரம். அதில் ஐயக்கடன் ஒதுக்கு பத்து பர்சன்டேஜ் இதில் கண்டுபிடிப்போம். கண்டுபிடிச்சா ரெண்டாயிரத்தி எழுநூறு. இதை கழிச்சு போட்டால் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு. இவ்வளோதான் ஆன்சர். இதுதான் சரிக்கட்டுதலுக்கான குறிப்பேடு, லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை குறிப்பு. நன்றி.